நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி சமையல் இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா சவ் சவ்வும் பீன்ஸும் நறுக்கி வச்சுருக்கேன். சவ் சவ் பீன்ஸ் போட்ட parupu kulambu, அப்புறம் கருணக்கிழங்கு வறுவல், அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். நான் வந்து chow chow beans குழம்புக்கு நான் பாசி பருப்பு எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். சவ் சவ்வு பீன்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். இதில் நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. தேங்காவும் சீரகமும் அரைச்சி சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, பெருங்காயம், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்ல க குழந்தைங்களுக்கு நல்லா இதை சாதம் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாங்க. நெய் விட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஒரு அருமையான குழம்பு. இப்போ இதை குக்கரில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய கருணைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம பழசு பட விடணும். பழசு பட ஒரு வாரம் வரைக்கும் பழசு பட விடுங்க. அப்புறம் என்ன பண்ணுங்கள், நல்லா நறுக்கிட்டு நல்லா ஒரு நாலு முறை கழுவுனிங்கன்னா அதில் வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்க, அது போயிடும். அதுக்கப்புறம் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேங்க. அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே போட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கொட்டி நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் வறுத்து பாருங்கள். சுத்தமாக உங்களுக்கு வந்து அந்த அரிப்பு, தொண்டை அரிப்பு இருக்காது. இது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து அரைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், சீரகம், தேங்காய் ஒரு பத்தை எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கருணக்கிழங்கு வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு ஜல்லடையில் போட்டு நல்லா நம்ம கழுவி வடித்து எடுத்துடலாம். அப்புறம் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்க மறுபடியும் ஒரு நாலு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்று இஞ்சி பூண்டு விழுது சேருங்க, இல்லைன்னா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து இதில் வதக்கும் போது நல்லா இருக்குங்க. நான் ப்ளெயினாக வதக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டு நீ வறுக்க வேண்டியது தான். கருணக்கிழங்குகளுக்கு தேவையான அளவு உப்பு.
எப்போவுமே கருணக்கிழங்காகட்டும் சரி, உருளைக்கிழங்காகட்டும் சரி, முன்னாடியே நீங்கள் மசாலா போட்டு இந்த மாதிரி வறுவல், டீப் வறுவலுக்கு வேறு, இந்த மாதிரி நம்ம வறு வறுக்கும்போது முதலையே மிளகாய் தூள் எல்லாமே போடக்கூடாதுங்க. கடைசியாக நம்ம அந்த எல்லாம் வெந்து வரும் பக்கும்போது தான் நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் அந்த மாதிரி சேர்க்கணும். எந்த மிளகாய் பொடி சேர்க்குறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால் கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேங்க. அதாவது அரை கிளாஸ் கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு கொஞ்சம் நேரம் இதை வேக விட்டுடலாம். அப்படியே வெந்த பிறகு எண்ணெயும் சேர்த்துருக்கேன். அதை அப்படியே வதங்கட்டும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம்.
இப்போ நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து கிளறி விட்டுடலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக கருணக்கிழங்கு ரெடி ஆகிடுது. நம்ம எடுத்துகிட்டு இப்போது குழம்புக்கு தாளிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. சீரகம் தாளிக்க வேண்டாம், கடுகு மட்டும் தாளித்தா போதும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கெல்லாம் எண்ணெய் அவ்வளோ தேவைப்படாது. அப்புறம் வெடிச்சிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வத்த மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போது எல்லாம் வெடிச்சாச்சு. குழம்பு பாருங்கள் எவ்வளோ யம்மியாக ரெடி ஆகிருக்கு. இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம இது சேர்த்துக்கலாம், அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் சூப்பராக குழம்பு ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய், சீரகம், வெங்காயம், தக்காளி அது சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அந்த தேங்காய் அந்த பச்சை வாடை போக கொதிக்கணும். கொஞ்சம் ஏற்றி விட்டு கொதிக்க விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுது. இப்போது இதோட அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இன்றைக்கி சமையல் ரெடி ஆகிடுது. சவ் சவ் beans ப parupu kulambu, இந்த பக்கம் சாதம், கருணக்கிழங்கு வ வறுவல், வெள்ளரிக்காய் பச்சடிக்காக எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கியிருக்கேன். சாப்பிடும்போது கொஞ்சம் தயிரும் இல்லை உப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா அமிர்தமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.